மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு பண்ண முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே, போட்டோவை போஸ்ட் பண்ணுங்க.
எமது பள்ளியின் பெயர் புனித ஜோசப் தொடக்கப்பள்ளி, ஜவஹர் நகர், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ளது. மதுரை புனித அமலோற்ப மாதா சபை கன்னியர்களால் இந்நிறுவனம் நடத்தப்படுகின்றது. உண்மை அன்பில் உமது ஒளி என்ற விருதுவாக்கோடு பல ஆயிரம் மாணவர்களை ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் இன்னும் பல்வேறு விழுமியங்களோடு இச்சமுதாயத்தில் வாழ கல்வியோடு இணைத்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இங்கு வருகின்ற குழந்தைகளை பல்வேறு நிலைகளில் வளர்த்தெடுக்க எமது ஆசிரியர் பெருமக்கள் உடல் பொருள் அத்தனையும் முழுமையாக அர்ப்பணித்து அர்ப்பண உணர்வோடு ஒவ்வொரு நாளும் பணியாற்றுகிறார்கள். சிறப்பாக இன்றைய நாளில் எமது பள்ளி மாணவர்கள் அனைவரும் இணைந்து ஆங்கில வழி கல்வி சிறந்ததா, தமிழ் வழி கல்வி சிறந்ததா என்ற பட்டிமன்றத்தை அவர்களை தயாரித்து உங்கள் முன் படைப்பாற்றலோடு முன்வந் முன்வர இருக்கின்றார்கள். இதோ இந்த பட்டிமன்றத்தை அனைவரும் இணைந்து பயனுள்ள வகையில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வாழ்வோம். நன்றி.
எம் முன்னோர்கள் கொண்டாடிய செந்தமிழே, திக்கெட்டும் புகழ் பரப்பும் தீந்தமிழே, வாழ்கவே உம் குன்றா புகழுடன் என்றும் நீ வாழ்கவே. எம் தாயாம் தமிழை வாழ்த்தி இப்பட்டிமன்றத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இப்பட்டிமன்றத்தின் தலைப்பு தமிழ் வழிக் கல்வி சிறந்ததா அல்லது ஆங்கில வழிக் கல்வி சிறந்ததா என்பதாகும். தமிழ் வழிக் கல்வியே சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர்கள் மணிகண்டன், சிவக்குமார், ஹேமா ஆகியோர் வந்துள்ளனர். ஆங்கில வழிக்கல்விதான் சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர்கள் உமேசா, சுபாஷ், ஜோவின் ஆகியோர் வந்துள்ளனர். முதலாவதாக தமிழ் வழிக் கல்வியே சிறந்தது என்று பேசுவதற்காக எமது மாணவர் மணிகண்டன் வருகின்றார்.
சொல்லி தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, சந்திரனை அழைத்த மொழி, பாட்டுக்கதை சொன்ன மொழி, பாடி இன்ப பெற்ற மொழி, கூட்டுப்பறை ஊர்க்கும் மொழி எங்கள் தாய்மொழி. சிறப்புமிகு தமிழ்மொழியை வாழ்த்தி சிறப்புடைய நடுவர் அவர்களுக்கும் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் முதற்கென அன்பான வணக்கங்கள். நான் தொடக்கத்தில் கூறிய கவிதை வரிகளே தாய்மொழியின் தனிச்சிறப்பை படம் எடுத்து காட்டியுள்ளது.
நடுவர் அவர்களே, தாய்மொழி கல்வியில் கல்வி கற்காதவன் என்னை பொறுத்தவரை துடுப்பில்லாமல் படகில் பயணம் செய்பவனுக்கு சமம். துடுப்புடன் பயணம் செய்பவனை செல்லும் இடத்திற்கு செல்ல பட பாடுபடுகிறான். அப்படி இருக்க துடுப்பில்லாதவன் நிலை என்னவாகும்? நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை தாய்மொழியில் கல்வி கற்கும் போது அவர்கள் பெறுகின்ற திறன்கள் வரலாம். முதலில் புரிந்து படிப்பர், பயமின்றி படிப்பர், எளிதாக படிப்பர், ஆர்வமுடன் படிப்பர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தாய்மொழி கற்றலை நன்மைகளை இதில் மிக முக்கியமாக சிந்திக்கும் ஆற்றலை பெறுகிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. சிந்திக்கும் ஆற்றலை மனிதனுக்கு மனிதன் என்ற அந்தஸ்தை தருகிறது. ஆகவே நடுவர் அவர்களே, சிந்திக்கும் திறன் கொண்ட தாங்கள் சிந்திக்கும் வழி செய்யும் தாய்மொழி வழி கல்வியே சிறந்தது என தீர்ப்பு வழங்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மொழிதாப்பா தன்னிகர் இல்லா மொழி அப்படின்னு அழகா பேசி சென்றார் எமது மாணவர் மணிகண்டன். நமது தமிழ் மொழி செம்மொழியாக அந்தஸ்து பெற்று இன்றளவும் அது காலத்தால் அழியாமல் இன்றும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. இப்போ இரண்டாவதா ஆங்கில வழி கல்விதான் சிறந்தது அப்படின்னு பேச வருகிறார் எமது மாணவி உமைசா.
அவையில் வீற்றிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நல்வணக்கங்கள். நான் உங்கள் முன் ஆங்கில வழி கல்வியே சிறந்தது என்று பேச வந்துள்ளேன். The roots of education are bitter, but the fruit is sweet. நடுவர் அவர்களே, நான் இப்பொழுது கூறியது கல்வியை பற்றிய ஒரு மேற்கோள். அதனை ஆங்கிலத்தில் கூறும்போது ஒரு உற்சாகம் இருப்பதை நீங்களே உணர முடியும். தமிழ் வழி கல்வி, தாய்மொழி வழி கல்வி என்று எவ்வளவுதான் தம்பட்டம் அடித்தாலும் ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்தாகுமா என்ற பழமொழியைத்தான் நாம் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும். உலகமே உன்னை வியந்து பார்க்க வேண்டுமெனில் உலகரங்கில் சாதனை படைத்து பெருமை பெற என்றும் தேவை ஒன்றுதான், அது ஆங்கில வழி கல்வி மட்டும்தான். நடுவர் அவர்களே, இன்றைய நவ நாகரிக உலகில் மிக உயர்ந்த பணி பதவியில் வகிப்பவர்கள் அனைவருமே ஆங்கில வழி கல்வி கற்றவர்களே என்பதை நீங்கள் ஒருபோதும் மறுக்க இயலாதல்லவா? உலக நாடுகள் வரை சென்று பணிபுரிபவர்கள் அனைவருமே ஆங்கில வழி கல்வி ஆழம் பார்த்தவர்களே. ஆகவே எமது மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, இன்றைய நிலையின் தன்மையை உணர்ந்தவர்கள் தாங்கள். ஆகவே அகிலத்தில் நாம் நல்மதிப்புடனும் புகழுடனும் வாழ ஆங்கில வழி கல்வியே சிறந்தது என்று தீர்ப்பளிப்பீர்கள் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ஆங்கிலத்தில் பேசும்போதே ஒரு உற்சாகம் பிறக்கிறது என்று உத்வேகத்துடன் பேசிச் சென்றார் நமது மாணவி உமைசா. இன்று நமது பெற்றோர்கள் எல்லாருக்குமே தன்னோட குழந்தை தமிழ் மொழியில் பே சரியாக பேசினா கூட சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் அதே நே அதே குழந்தை ஆங்கிலத்தில் தவறாக பேசினா அவங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி இருக்கே, அந்த அளவுக்கு ஆங்கில மொழியானது பெற்றோர்களை ஈர்த்துள்ளதுன்னு தான் சொல்லணும். அடுத்ததா தமிழ் வழியே சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் சிவகுமார்.
தீர்ப்பை தீர்க்கமாய் வழங்க வந்திருக்கும் நடுவரவர்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் பாசமிகு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நடுவரவர்களே, ஆங்கிலத்தில் மேற்கோளை கூறும்போது ஒரு உற்சாகம் பிறக்கிறது என்று கூறினார் எம் எதிரணியினர். நான் கூறுகிறேன், இன்னும் தமிழ் மொழியில் கூறி பாருங்கள், உற்சாகத்துடன் ஒரு உயிரும் பிறக்கும் என்பதை நீங்கள் அறிய முடியும். மேலும் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு மட்டுமே அரசு பணிகளில் அதிக முன்னுரிமை வழங்கப்படுகிறது. மேலும் சில பெற்றோர்கள் சமூகத்தில் பெருமை பாராட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் குழந்தை புரிந்து படிக்காத அல்லது புரியாமல் மனப்பாடம் மட்டும் செய்து படிக்கிறது என அறிந்தாலும் மற்றவர்களுக்கு தன் குழந்தையின் பிரச்சனையை உணராது தொடர்ந்து அதே தவறினை செய்து வருகின்றனர். அதனால் நமது நாட்டில் பல்வேறு துறைகளில் அசுர வளர்ச்சி பெற வேண்டிய நாம் இன்னும் அதனை செய்ய முடியாது தவிக்கிறோம். எப்போது நாம் நமது தாய்மொழியாம் தமிழ் வழியில் கல்வி கற்றிட நமது குழந்தைகளை நாம் அனுமதிக்கிறோமோ அப்போது நமது நாடு ஒரு புதிய ஆற்றல் பெறும், உலக நாடுகளை வியக்க வைக்கும் விந்தைகள் செய்திடும். எனவே இனியாவது நமது பெற்றோர்கள் பிள்ளைகள் புரிந்து படித்தால் மட்டுமே குழந்தைகள் பெரிய அளவில் சாதனை செய்ய முடியும் என்பதை உணர்ந்து தாய்மொழி வழி கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி, ஈடில்லாத தொன்மை மொழி. ஆகவே நடுவரவர்களே, இத்தகைய சிறப்புடைய தாய்மொழி வழி கல்வியே சிறந்தது என தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் வழியில் படித்தவர்கள் மட்டுமே அரசு பணிகளில் முன்னுரிமை பெற்று அதிக பணிகளில் சேர்ந்துள்ளனர் என்று எமது மாணவர் சிறப்பாக பேசிச் சென்றார். நமது தமிழ் மொழியானது மிக சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக அதிக காரண பெயர்கள் கொண்டது. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா, கணவன் அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டோன்னா, கண் அவன், கண் போன்றவன் என்ற பொருளோடு தான் அந்த கணவன் என்ற சொல்லே உருவாக்கப்பட்டது.
மனைவி, மனைவியும் மனை என்றால் வீட்டை குறிக்கும், வி என்பது விளக்கை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஒரு வீட்டிற்கு விளக்கை போன்றவள்தான் மனைவி என்ற பொருளோடு தான் அந்த பெயருமே உருவாக்கப்பட்டது. இப்படி பல காரண பெயர்களை கொண்டது தான் நமது தமிழ் மொழியாகும். அடுத்ததாக ஆங்கில வழி கல்விதான் சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் சுபாஷ்.
அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, தாய்மொழி வழியில் கல்வி கற்றால் மட்டுமே குழந்தைகள் புரிந்து படிக்கின்றன என்று கூறுகிறார்கள். என்னால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆங்கில வழி கல்வியில் பயிலும் போதும் மாணவர்கள் புரிந்தான் படிக்கின்றனர். நடுவர் அவர்களே, ஆங்கில வழியில் கல்வி கற்றவர்கள் எவரும் தங்கள் திறமைகளிலோ பணிகளிலோ யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. ஆங்கில வழி கல்வி மூலம் உலகை கூட நம்ம யாருடைய உதவியுமின்றி வலம் வந்துவிட முடியும். தமிழ் வழி கற்கும் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், பயிற்றுனர்கள் தரமானதாக இல்லை. எந்த துறையிலும் ஒரு நேர்முக தேர்வினை எதிர்கொள்ள ஆங்கில அறிவே மிக அவசியம். ஆங்கில அறிவு இல்லாத காரணத்தால் எத்தனையோ நபர்கள் விமானப்படை அதிகாரிகள் தேர்வில் தேர்வாக முடிவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அது மட்டுமா, ஐஏஎஸ் போன்ற தேர்வுகளில் வினாக்கள் தமிழில் கேட்கப்படுவதில்லை. அதிலும் தமிழ் வழி கற்கும் மாணவர்களால் முதல் நிலை தேர்வில் கூட வெற்றி பெறக்கூட முடிவதில்லை. நடுவர் அவர்களே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று கூறும் பலரே தங்கள் குழந்தைகளை ஆங்கில வழியில்தானே கல்வி கற்க அனுப்புகின்றனர். ஆகவே மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, உங்களுக்கே புரிந்திருக்கும் ஆங்கில வழி கல்வியின் அருமை. ஆகவே தீர்ப்பை எங்களுக்கு சாதகமாகவே வழங்குவீர்கள் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ், இந்த உலகத்தையே சுற்றி வரணும்னா ஆங்கில மொழி ஒன்று தெரிஞ்சால் போதும் யான்னு மிக அருமையாக பேசி சென்றார் எமது மாணவர் சுபாஷ். இந்த உலகத்தில் முப்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு தாய்மொழி தான் இந்த ஆங்கில மொழி. ஆனால் இருநூறு கோடி மக்கள் அறிந்த மொழின்னு பார்த்தோன்னா அது நம்ம ஆங்கில மொழி தான். அத்தகு சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததாக தமிழ் வழி கல்வி தான் சிறந்தது அப்படின்னு பேச வருகிறார் எமது மாணவி ஹேமா.
அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த பாடல் வரிகளை அனைவரும் கேட்டிருப்பீர்கள். தமிழன் என்று சொல்லும்போது நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிறது. இந்த தூய தாய்மொழியால் கல்வி கற்றிடும்போது நாம் எப்படி தாழ்ந்து போக முடியும்? ஆங்கில கல்வியின் மோகம் பலது கண்களையும் கட்டி வைத்துள்ளது என்று எமது எதிரணியினர் கூறினார்கள். ஆங்கில வழி கல்வி மட்டுமே பல்வேறு உயர் பதவியில் இருப்பவர்களை உருவாக்கியுள்ளது என்று கூறினார்களே, அவர்களுக்கு தெரியாதா என்ன? விண்வெளி ஆய்வாளர்கள், ஏபிஜே அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணா, தீரமுத்துவேல் ஆகிய அனைவரும் தமிழ் வழி கல்வியில் பயின்றவர்களே. மேலும் தமிழ்மொழி என்றுமே சிறந்ததுதான். எப்போதுமே தாய்மொழியுடன் வேறொரு உலக மொழியை கற்றுக்கொள்ளவும் அதனை பகுதி நேரமாக கற்றுக்கொள்ளவும் என்பதே பல சான்றோர்களின் கருத்து. பல வளர்ந்த நாடுகளும் தங்களின் தாய்மொழிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். தாய்மொழியில் படிக்கும்போது மட்டுமே மனிதனின் சிந்தனை தூண்டிவிடப்படுகிறது. பல புதிய கண்டுபிடிப்புகளும் கண்டுபிடிக்கப்படுகிறது. எப்போதுமே தாயின் அரவணைப்பிற்கும் பிறரின் அரவணைப்பிற்கும் வேறுபாட்டை எவ்வாறு உணர முடியுமோ அதே போல தாய்மொழி தாய்மொழிக்கும் மற்ற மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டையும் அறிய முடியும். ஆகவே நடுவர் அவர்களே, என்றும் எப்போதும் சிறந்தது தாய்மொழியே, தாய்மொழி கல்வியே சிறந்தது என கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
மிக நன்று. தடைக்கற்களை எல்லாம் உடைச்சு படிக்கற்களாக மாற்றக்கூடிய சக்தி நமது தமிழ் மொழிக்குத்தான் இருக்குன்னு மிக அழகாக பேசி சென்றார் எமது மாணவி. நமது தமிழ் மொழியானது வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்றாக பிரிக்கப்பட்டு, இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என மூன்றாக பகுக்கப்பட்டு, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என முச்சங்கங்களால் வளர்க்கப்பெற்ற பெருமைக்குரியது தான் நமது தமிழ் மொழி. இறுதியாக இல்லை இல்லை ஆங்கில மொழிதான் சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் ஜோவின்.
அவையினை அலங்கரிக்கும் ஆன்றோருக்கும் சபையினை சிறப்பிக்கும் சான்றோருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இன்றைய உலகின் அனைத்து துறைகளிலும் எழுத்து தேர்வுகளும் நேர்முக தேர்வுகளும் என அனைத்துமே பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் உள்ளது. அதனால் தான் ஆங்கில வழியில் பலர் கல்வி கற்று பல உயர் பதவிகளில் பணியாற்றுகிறார்கள் என்று கூறுகிறோம். தமிழ் வழியில் கல்வி பயின்ற பலருக்கு இவற்றில் எப்போதும் ஒரு பெரும் சிக்கல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக உரையாற்ற தெரியாத காரணத்தால் பலரால் உயர் பதவிகளில் சேர இயலாத நிலை உள்ளது என்பதை நாம் மறுக்க இயலாது. ஆகவே நாம் எவ்வளவுதான் தாய்மொழியில் கல்வி கற்ற போதும் இன்றைய தேவையாக அதிகம் ஈர்க்கப்படக்கூடியது ஆங்கில வழி கல்விதான். நாமும் நமது வாழ்க்கை நிலையை மேலும் உயர்த்தி கொள்ள என்றும் துணையாக இருப்பது ஆங்கில வழி கல்வி மட்டுமே. English medium education is best and only it will make students reach the higher level. ஆகவே நடுவர் அவர்களே, வாழ்க்கை சிறப்புரிமைய தேவையானது ஆங்கில வழி கல்வியே சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. இன்றைய நவநாகரிக உலகத்தில் ஆங்கில வழி கல்விதான் மிக அவசியம்னு தெளிவாக பேசி சென்றார் நமது மாணவர் ஜோவின். இரண்டு அணியிலிருந்துமே வந்த எமது மாணவ செல்வங்கள் மிக தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. கேட்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ தீர்ப்பை சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. தீர்ப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய நிகழ்வை உங்களுக்கு சொல்லலான்னு விரும்புகிறேன். ரெண்டு கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க. ஒருவர் வந்து வசதியான வீட்டை சேர்ந்தவங்க, இன்னொருவரோ ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
இருவருக்குமே பிரசவம் ஆகுது, குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுதுன்னா, அந்த வசதியான வீட்டு அந்த பெண்மணியோ பிரசவத்தில் இறந்து போயிடுறாங்க. அதனால் அந்த குழந்தையானது அவங்க தாத்தா பாட்டியால் வளர்க்கப்படுது. தாத்தா பாட்டியால் வளர்க்கப்படும் போது அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கப்படுவது கிடையாது. ஆனால் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் அவங்க கொடுத்துட்றாங்க. அதே நேரத்தில் ஏழை வீட்டு குழந்தைக்கு வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் உணவாக கிடைக்கிது, வேறு எந்த ஊட்ட உணவுகளும் கிடைக்கிறதில்லை. சிறிது நாட்கள் கழிந்து ரெண்டு குழந்தைகளையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. தாய்ப்பால் மட்டும் குடித்து வளர்ந்த குழந்தையானது தன்னுடைய தோற்றம், எடை, நோய் எதிர்ப்பு சக்தி திறன் எல்லாத்துலேயும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த குழந்தைய செக் பண்ணும்போது உடல் எடை, தோற்றம், நோய் எதிர்ப்பு சக்தி திறனில் அந்த குழந்தையை விட குறைவாக பின்தங்கி தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு எதை சுட்டி காட்டுது? அந்த தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை தான். அதே போல தான் ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அதே போல் ஒரு குழந்தைக்கு தாய்மொழி வழி கல்வியும் மிகுந்த இன்றியமையாததாக சொல்கிறாங்க. மேலும் நமது தமிழ் மொழியானது மிகுந்த சிறப்பு வாய்ந்தது. நமது தமிழ் மொழியில் கல்வி கற்ற எத்தனையோ பேரறிஞர்கள், வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லோரும் இங்கே வந்து தமிழ் படித்து, தமிழ் படித்ததோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இலக்கண இலக்கியங்களை அவர்கள் மொழிபெ மொழிகளில் மொழிபெயர்த்து அவர்களுக்கு பரிசாக வழங்கியிருக்காங்க. ஈழத்து கவிஞரான கோ சச்சிதானந்தன் பாடுவார், என் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். என் சாவிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். என் எப்படி அவரோட தமிழ் பற்று இருந்தால் இப்படி ஒரு பாடலை பாடியிருப்பார். அது மட்டுமா, நமது அண்டை நாடுகளான இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இன்னைக்கு வரைக்கும் அலுவலக மொழியாக தமிழ் மொழியை வச்சுருக்காங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழ் மொழியின் பெருமை. அதற்காக ஆங்கிலம் படிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஆங்கில மொழியை ஒரு இணைப்பு பாடமாக வச்சு படிக்கலாம். தமிழ் மொழியில் முழுமையாக நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போது அது மாணவர்களுடைய அந்த சிந்தனை திறனை தூண்டி படைப்பாற்றல் திறனை வளர்த்து அவங்க புரிந்து படிக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடியது. அதனால் எனக்கு அன்பான பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்களுடைய குழந்தைகள் புரிந்து சிந்தனை திறனை தூண்டக்கூடிய வகையில், படைப்பாற்றல் திறனை வளர்க்கக்கூடிய வகையில் உங்கள் குழந்தைகளை தாய்மொழியாம் தமிழ் வழியில் கல்வி கற்க அனுமதியுங்கள். என்னதான் ஆங்கில மொழி கற்று அசுர வளர்ச்சி நம்ம அடைஞ்சாலும் சொல்கிறாங்க எல்லாரும், பலரும் சொல்கிறாங்க. ஆனால் அது நிலைத்ததாகவும் நீடித்ததாக இருக்கணும்னா தமிழ் வழியில் கல்வி பயின்றால் மட்டும்தான் அது சாத்தியம். இதோ இந்த நேரத்தில் தமிழ் வழி கல்வியே சிறந்தது என்று தீர்ப்பினை வழங்கி வாய்ப்பிற்கு நன்றிகள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.